palladam அருகே மாதப்பூர் அருள்மிகு முத்துக்குமாரசுவாமி திருக்கோவிலில் கும்மியாட்ட நிகழ்ச்சியுடன் கோலாகலமாக நடைபெற்ற பத்தொன்பதாம் நாள் மண்டல பூஜை விழா. திருப்பூர் மாவட்டம் palladam வட்டம் மாதப்பூர் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு மரகதாம்பிகை உடனுறை மகிமாலீஸ்வரர் மற்றும் முத்துக்குமாரசுவாமி திருக்கோவிலில் திருக்குட நன்னீராட்டு விழா நடைபெற்று முடிந்த நிலையில் தற்போது மண்டல பூஜை நடைபெற்று வருகிறது. பத்தொன்பதாம் நாளான இன்று palladam வடுகப்பாளையத்தைச் சேர்ந்த வைகோ பாலு தனமணி குடும்பத்தார் மற்றும் லோகநாதன் மாலதி குடும்பத்தாரின் ஏற்பாட்டில் மண்டல பூஜை விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. மரகதாம்பிகை உடனுறை அருள்மிகு மகிமாலீஸ்வரர் மற்றும் முத்துக்குமார சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் அலங்காரம் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மண்டல பூஜையில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவின் தொடர்ச்சியாக வேலராசி கலைக்குழுவினரின் வள்ளி கும்மியாட்டம் நடைபெற்றது. முருகப்பெருமான் வள்ளியை திருமணம் செய்த கதையினை பாடலாக பாடி ஒரே சீருடையில் பெண்கள் கும்மி நடனம் ஆடினர். இதன் தொடர்ச்சியாக சுவாமி தரிசனம் செய்த ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட்டது.
மும்மலம் வேறுபட்டொழிய மொய்த்துயிர் அம்மலர்த்தாள் நிழலடங்கும் உண்மையை கைமலர் காட்சியில் கதுவ நல்கிய செம்மலை அலது உளம் சிந்தியாதரோ. மூவிரு முகங்கள் போற்றி முகம் பொழி கருணை போற்றி ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி. மூவிரு முகங்கள் போற்றி முகம் பொழி கருணை போற்றி ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி. காஞ்சி மாவடி வைகுஞ்செவ்வேள் மலரடி போற்றி அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி திருக்கை வேல் போற்றி. காஞ்சி மாவடி வைகுஞ்செவ்வேள் மலரடி போற்றி அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி திருக்கை வேல் போற்றி போற்றி போற்றி.
பன்னிரு கரத்தாய் போற்றி, பசும் பொன்மாமயிலாய் போற்றி, முன்னிய கருணை ஆறு முகப்பரம் பொருளே போற்றி. பன்னிரு கரத்தாய் போற்றி, பசும் பொன்மாமயிலாய் போற்றி, முன்னிய கருணை ஆறு முகப்பரம் பொருளே போற்றி. கன்னியர் இருவர் நீங்கா கருணை வாரிதியே போற்றி, என்னிரு கண்ணே கண்ணுள் இருக்கும் அமணியே போற்றி. கன்னியர் இருவர் நீங்கா கருணை வாரிதியே போற்றி, என்னிரு கண்ணே கண்ணுள் இருக்கும் அமணியே போற்றி போற்றி போற்றி. உன்னை ஒழிய ஒருவரையும்.
தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னே நான்னா தானம் தான் நானே நானே நன்னா தானே நன்னே நான்னா.
ஆந்தையா குளத்தில் உள்ள தாமரைகோ குமிழி எடுத்தாடு, அந்த குமிழி எல்லாம் இருக்காக குஞ்சுகளை தேடியா.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னே நான்னா தானம் தான் நானே நானே நன்னா தானே நன்னே நான்னா.
ஆந்தையா ஆதி முதல் பொருளே அந்தி பகவானே உனதடியனைகள் போற்றி செய்தே மகிழ்ந்து நின்றோம் ஐயா.
ஏ செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னே நான்னா தானம் தான் நானே நானே நன்னா தானே நன்னே நான்னா.
ராந்தையார் தெற்கு மலை தன்னில் வாழே தேவி வள்ளி தங்கதையை பக்குவமாய் பாடுவதற்கே பாடுஉலகில் உள்ளவர்கா.
ஏ ஐயார் தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னே நான்னா தானம் தான் நானே நானே நன்னா தானே நன்னே நான்னா.
ராந்தையா பார்த்து மயில் நடனம் ஆடே பைங்கிளிகள் கூட்டம் அந்த பச்சிகால் உடல் இருந்து இச்சையுடன் நாட்டா.
அப்படியே செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னே நான்னா தானம் தான் நானே நானே நன்னா தானே நன்னே நான்னா.
ஆந்தையா மான்மாரை மயிலினங்கோ மதுநக விவாடு அந்த மந்திகளா காய் திருகி மத்தளங்கள் ஓட.
ஐ செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னே நான்னா தானம் தான் நானே நானே நன்னா தானே நன்னே நான்னா.
ஆந்தையா அண்ணங்குயில் வேடையெல்லாம் அரிய சுரம்பாடு இந்த அற்புத மயிலினங்கோ விற்பனை கொண்டாடு.
ஐ செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னே நான்னா தானம் தான் நானே நானே நன்னா தானே நன்னே நான்னா.
ராந்தையா வேள்வி மலை சிற்றூரா வேந்தன் வீராதன் அவன் பக்குவமாயாண்டதொரே மக்க மகிழ் தரசா.
ஐ செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னே நான்னா தானம் தான் நானே நானே நன்னா தானே நன்னே நான்னா.
ஆந்தையரச மரம் தன்னருகே அதிக நாள் தவம் இருந்து ஆதி சிவனாறு வந்து ஆறு நீங்க கலையா.
ஐ ஜெயர் தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னே நான்னா தானம் தான் நானே நானே நன்னா தானே நன்னே நான்னா.
ஆந்தையா ஊசி மோன மேலதாரே ஒன்பது நாள் தாம் இருந்தேன் தம்மானார் வாதம் அதே நித்த நித்தங்கிட்டாலையா.
ஏய் ஜெயர் தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னே நான்னா தானம் தான் நானே நானே நன்னா தானே நன்னே நான்னா.
ராந்தையார் தெற்கும் மலை தன்னில் வாரே தேவி வள்ளி தங்கரையை பக்குவமாய் பாடுதற்கே பருவுலகில் உள்ளவோர்களா.
ஏய் ஜெயர் தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னே நான்னா தானம் தான் நானே நானே நன்னா தானே நன்னே நான்னா.
ராந்தையார் தாழ்வில்லா கருத்து தன்னை தாழ்த்தி மிக வாழ்ந்தா அங்கே தானவர்கோ யாரவர்கோ யாரவர்கள் மகிழா.
ஜெயர் தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னே நான்னா தானம் தான் நானே நானே நன்னா தானே நன்னே நான்னா.
அப்படியே ராந்தையா சலங்கை தன்னை காலில் கட்டி சாமிகளை வேண்டி அங்கே தாளம் வீசகாமல் கையை தட்டி சென்றாடே.
ஏய் ஜெயர் தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னே நான்னா தானம் தான் நானே நானே நன்னா தானே நன்னே நான்னா.
ஆந்தையா வள்ளி அம்மன் கும்மி தன்னை வையகத்தில் நான் வாடா வையகத்தில் உள்ளவர்கோ வாட்டி வீடை அனுப்பி.
ஐ ஜெயர் தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னே நான்னா தானம் தான் நானே நானே நன்னா தானே நன்னே நான்னா.
ராந்தையார் தன்னே நன்னே நான் நன்னா தானன் தனம் தானே நாரே நல்லோ தானல்லா.
ஐ ஜெயர் தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னே நான்னா தானம் தான் நானே நானே நன்னா தானே நன்னே நான்னா. தாம் தையார் தகதியதோ திகதியதோ தாதா தைய தையத்தோ தை.
திகதிகதோ தாதா தைய தையத்தோ தை.
அதே நாம் தைதர் மவானம் தன்னில பிணை கதிர் கொய்திடும் மயில்களே புவன குயில்களே, இந்த மாதுவல்லிகாவ திறமுடன் அங்கேயே வீசுவே நீங்கள் போங்களே.
அப்படியே அதாம் தையார் தன்னானே நானம் தானே நானே நானே தன்னே நானண்ணா தனம் தானே நானம் தானே நானே நானண்ணா தன்னே நானண்ணா.
தை அப்படியே தை தாம் தையர் மவானம் தன்னிலே மான்மறை மயிலிணங்க வருகுதே சகியே வருகுதே. அந்த மாதரசு அதை பார்க்க என்ன சிங்காரமா தோணுதே கண்ணில் காணுதே.
அதாம் தையார் தன்னானே நானம் தானே நானே நானண்ணா தன்னே நானண்ணா தனம் தானே நானம் தானே நானே நானண்ணா நன்னே நானண்ணா.
தை அப்படியே ஏய் ராந்தையர் புள்ளி மான்கள் கூட்டம் துள்ளி துள்ளி அங்கே வருகுதே, கூட்டம் கூடுதே. அந்த வெறுமையான பிரபலம் என்ன சிங்காராம தோணுதே, கண்ணில் காணுதே.
அதாம் தையார் தன்னானே நானம் தானே நானே நானண்ணா நன்னே நானண்ணா தனம் தானே நானம் தானே நானே நானண்ணா நன்னே நானண்ணா.
டை அப்படியே ஏய் ராந்தை
தகதிகதோம் திகதிகதோ
ஓம் தாராதைய தையத்தோம்.
சை.
நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிறீங்களா?
சுப்பிரமணிய சபையாகும் சூரியரே நான் பொறுப்பேன். இந்த பூமி இந்த மாதப்பூர் கோவிலே எங்கள் அறிவரன் கும்மியாத்தா.
வடிவேலான செந்தமிழில் பாடி வாரா, ஐயாறு செந்தமிழில் பாடி வாரா.
பட்டாவாரிங்கரங்கள் வாதம் தாரிந்தவர்கள் பழுதொன்றும் நேராமல் என் ஐயனையும் பாதுகாத்து வருவார்.
சண்முக நதியார சரவண பொய்காய் உள்முகலை பாடி வாரா, சண்முகா உள்முகலை பாடி. நகர சிங்கார நாவில் கூடியேறும் நல்லோசை வந்தோருவாய்.
பேரான வாழை தோட்டம் பேர் விளங்கும் பெருமைதானை சொல்வேன் கேளுங்கள். ஜனங்கள் அருமைதானை வந்து வாருங்க.
palladam அருகே குள்ளம்பாளையத்தில் இயங்கி வரும் தேங்காய் தொட்டி சுடும் ஆலையை மூட வலியுறுத்தி வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்ட விவசாயிகள். தேங்காய் தொட்டி சுடும்.